லண்டனில் தமிழ் கடைகள் உட்பட பல்வேறு கடைகளில் மேற்கொள்ளப்பட்ட திடீர் சுற்றி வளைப்பின் போது 240,000 பவுண்ட் மதிப்புள்ள போலி பொருட்களை பறிமுதல் செய்துள்ளனர். லண்டன் முழுவதும் மேற்கொள்ளப்பட்ட பெரும் பண மோசடி தடுப்பு அமலாக்க நடவடிக்கையின் போது பெருநகர போலீஸ் அதிகாரிகள் சுமார் 240,000 பவுண்ட் மதிப்புள்ள போலி பொருட்களை பறிமுதல் செய்துள்ளனர். லண்டன் முழுவதும் மேற்கொள்ளப்பட்ட பெரும் பண மோசடி தடுப்பு அமலாக்க நடவடிக்கையின் போது பெருநகர போலீஸ் அதிகாரிகள் சுமார் 240,000 பவுண்ட் மதிப்புள்ள போலி பொருட்களை பறிமுதல் செய்துள்ளனர். நகரம் முழுவதும் சிகை அலங்கார நிலையங்கள், துரித உணவகங்கள், கார் திருத்துமிடங்கள், பார்கள் மற்றும் பண சேவை பணியகங்கள் உட்பட மொத்தம் 30 இடங்களை அதிகாரிகள் குறிவைத்து சோதனை நடத்தியுள்ளனர். வருவாய் மற்றும் சுங்கம் மற்றும் குடிவரவு அமலாக்கத்துறை போன்ற பிற அமைப்புகளின் ஆதரவுடன் நடத்தப்பட்ட இந்த சோதனையில் லட்சக்கணக்கான பவுண்டுகள் மதிப்புள்ள பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. 1200 சட்டவிரோத வேப்கள் எனப்படும் சிகரெட்டுகள், 22,000 பவுண்ட் நாணயம், விற்பனைக்கு காட்சிப்படுத்தப்பட்டிருந்த சட்டவிரோத கத்திகள், குழந்தைகளின் பாதுகாப்பிற்கு ஆபத்தை விளைவிக்கும் 57 ஆபத்தான பொம்மைகள் போன்றவை பறிமுதல் செய்யப்பட்டன. இந்த நடவடிக்கை ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களை சமாளிப்பதற்காக தேசிய குற்றவியல் அமைப்பின் பரந்த முயற்சியின் ஒரு பகுதியாகும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். லண்டனின் முக்கிய வீதிகளை பாதுகாப்பாகவும் நியாயமாகவும் குற்ற சுரண்டல்களிலிருந்து விடுபடவும் பெருநகர போலீசார் கொண்டுள்ள உறுதியை இந்த நடவடிக்கை காட்டுகிறது என குற்றப்பிரிவின் தலைவரான துப்பறியும் கண்காணிப்பாளர் கரிவுட் தெரிவித்துள்ளார். குற்றவியல் வலையமைப்புகள் சட்டவிரோத லாபத்தை மறைக்கவும், பாதிக்கப்படக்கூடிய தொழிலாளர்களை சுரண்டவும், நேர்மையான வர்த்தகர்களை குறைக்கவும் பணம் நிறைந்த வணிகங்களை பயன்படுத்துகின்றன. சட்டவிரோத பொருட்களை கைப்பற்றுதல், குற்றவியல் பணத்தை அகற்றுதல் மற்றும் தொடர்ச்சியான விசாரணைகளுக்கு முக்கிய ஆதாரங்களை சேகரிப்பதன் மூலம் அந்த செயல்பாட்டை தடுப்பதற்கு எங்கள் குழு கவனம் செலுத்துகிறது என்று அவர் மேலும் கூறினார்.